பக்தர்கள் நெரிசலில் சிக்குவதை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்க கேரள ஐகோர்ட் உத்தரவிட்டது. அதன் பேரில் உடனடி முன்பதிவு அடிப்படையில் தினமும் அனுமதிக்கப்படும் பக்தர்களின் எண்ணிக்கை 20,000-த்தில் இருந்து 5,000ஆக குறைக்கப்பட்டது. மேலும் பம்பை உள்ளிட்ட 3 இடங்களில் செயல்பட்ட உடனடி முன்பதிவு மையங்கள் மூடப்பட்டன. தேவசம் போர்டின் இந்த அதிரடி நடவடிக்கையால் முன்பதிவு மூலமாக சுவாமி தரிசனம் செய்ய வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்தது. சன்னிதானம் உள்ளிட்ட பகுதிகளில் கூட்ட நெரிசலும் இல்லை. உடனடி முன்பதிவு எண்ணிக்கையை பக்தர்களின் வருகைக்கு தகுந்தாற்போல் அதிகரித்துக் கொள்ள தேவசம் போர்டுக்கு கேரள ஐகோர்ட் அனுமதி வழங்கியிருந்தது. இதனால் பக்தர்கள் வருகைக்கு தகுந்தாற்போல் ஸ்பாட் புக்கிங் மூலமாக அனுமதிக்கப்படும் பக்தர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சபரிமலையில் போலீஸ் அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் உடனடி முன்பதிவு மூலமாக அனுமதிக்கப்படும் பக்தர்களின் எண்ணிக்கையை பக்தர்கள் வருகைக்கு தகுந்தாற்போல் 7,000 முதல் 8,000 வரை உயர்த்த முடிவு செய்யப்பட்டது. ஆனால் ஆன்லைன் முன்பதிவு செய்யாத பக்தர்கள் இன்று அதிகளவில் சபரிமலைக்கு வந்தனர். இதனால் நிலக்கல், பம்பை உள்ளிட்ட இடங்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. பக்தர்களின் வருகை அதிகமாக இருந்ததால் கூட்ட நெரிசல் ஏற்படாமல் இருக்க ஏராளமான போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.